முதன் முதலாக இந்த அத்தஹ்யாத் இருப்பு பற்றிய ஒரு சில விஷயங்களை நான் முதன் முதலாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் இந்த அத்தஹியாத் இருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த இருப்பு அதனுடைய பெயர் வந்து அத்தஹியாத் இருப்பல்ல அல்ல நம்ம தமிழ்ல வந்து அப்படி சொல்வதற்காக அத்தஹியாத் என்ற வார்த்தை இணைத்து சொல்கிறோம் அரபியிலே சொல்வதாக இருந்தால் ஒன்றில் ஜில்சது தஷஹுத் என்று சொல்வார்கள் தஷஹுதுடைய இருப்பு என்று சொல்வார்கள் அல்லது தவர் என்று சொல்வார்கள் தவர் ருக் சொன்னால் நம்ம காலை மடக்கி இப்படி இருப்போமே அந்த இருப்பை என்ன செய்வார்கள் குறிப்பார்கள் இப்படியான வார்த்தைகளை கொண்டுதான் அந்த இருப்பை சொல்வார்கள் ஆனால் புரிவதற்காக அத்தகையாத்துடைய இருப்பு என்று நான் நினைக்கிறேன் அதாவது பயன்படுத்துகிறேன் காரணம் அதுதான் அறிமுகமான ஒரு பெயர் இந்த அத்தஹியாத்துடைய இருப்பில் நாங்கள் மூன்று அம்சங்களாக பிரித்து கொள்ள வேண்டும் இரண்டு அம்சங்களாக பிரித்து கொள்ள வேண்டும் மூன்று அம்சங்கள் ஒன்று தசகுத் இரண்டாவது சலவாத் சலாத் சொல்லுதல் மூன்றாவதாக துவா அத்தகையாத்துடைய ஆரம்பத்திலே நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் அத்தஹ்யாத்து முபாரகாத்து செலவாத்து என்று சொல்லி என்ன செய்கிறோம் ஒரு அதாவது தஹியான்றது என்றது காணிக்கை என்று சொல்லுவோம் அதாவது இறைவனுக்காக ஒரு நாம் அந்த முகமன் சொல்வது போன்ற ஒரு விஷயத்தை நாம் என்ன செய்கிறோம் அந்த ஆரம்பத்திலே சொல்கிறோம் இறைவனை புகழுதல் இறைவனுதல் புகழுதல் போன்ற ஒரு வேலையை நம்ம என்ன செய்கிறோம் அந்த இடத்துல புகழ்வதை செய்கிறோம் அடுத்த கட்டமாக ரசூலுல்லாயி சலல்லா அவர்கள் மீதும் உடைய குடும்பத்தின் மீதும் என்ன செய்கிறோம் செலவாத்து சொல்லுகிறோம் அதுக்கு அடுத்த பகுதியாக நாங்கள் துவா கேட்கிறோம் அது நிறைய பேர் நம்ம வளமையாக கேட்கக்கூடிய துவா அல்லாஹு மின் அதாபில் கபர் என்ற சொல்லக்கூடிய அந்த துவா பெரும்பாலான பாடமாக இருக்கும் இதில் வந்து மூன்று அம்சங்களாக என்ன செய்கிறோம் இருப்ப நாங்கள் பார்க்குறோம் இதிலே ஆரம்ப அம்சம் அது பற்றி நான் அதாவது பேசுவதாக இருந்தால் நீண்ட நேரம் போகும் காரணம் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் அத்தகையாத்தில் இருக்கிற நேரத்தில் என்னென்ன துவாக்களை இந்த ஆரம்பமாக ஓதினார்கள் அத்தகையாத்து நம்ம ஓதுறமே இதை என்னென்ன வடிவில் ஓதினார்கள் அப்படின்னு சொன்னால் நிறைய அறிவிப்புகளை நீங்கள் பார்க்கலாம் அப்துல்லா அறிவிப்பு ஆயிஷா ரதி அல்லாஹன அறிவிப்பு அப்துல்லாபின் அப்பாஸ் ரத் அறிவிப்பு இந்த அறிவிப்பு ஒவ்வொரு அறிவிப்பிலும் ரசூல் சல்லாஹ் அவர்கள் ஒவ்வொரு இருப்பிலையும் வித்தியாசமா சொல்லியிருப்பாங்களே அந்த எல்லா அறிவிப்புகளும் வந்திருக்கு இப்ப நாங்க சொல்றது இருக்குதே அத்தஹியாத்து முபாரகாத் தயிபாத்து இல்லாஹி இப்படி என்று சொல்ற இந்த வார்த்தை இந்த வார்த்தை இபுன் அப்பாஸ் ரதி அல்லாஹ் அவர்களுடைய அறிவிப்பு நாம் சொல்லக்கூடிய நல்லா புரிஞ்சுக்கிறோம் அத்தகையாத்து பற்றி பல அறிவிப்புகள் வருகின்றன பலவிதமாக அத்தகையா துள் இல்லாகி என்று சொல்லக்கூடிய அறிவிப்பு என்ன செய்து வருகிறது அத்தகையா துள் இல்லாகி அப்படின்னு வரக்கூடிய அறிவிப்பு வருது நாங்க என்ன சொல்றோம் அத்தகையா துள் அப்படின்னு அதாவது வேற மெத்தட்ல என்ன செய்யறோம் நாங்க சொல்றோம் இந்த மாதிரி அத்தகையாத்து என்று சொல்லக்கூடிய நாங்க சொல்லுகின்ற அந்த மெத்தட் இருக்குதே இது எதுல வருது இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு அப்போ முதலாவது புரிஞ்சுக்கங்க ரசூல்லாஹி சல்லாஹலைய் வசல்லம் அவர்கள் அந்த அத்தஹியாத்துடைய இருப்பில் இறைவனை புகழ்வதில் பல மாதிரியான வார்த்தைகள் என்ன செஞ்சுக்கிறாங்க கடைபிடித்து இருக்கிறார்கள் அதில் நாம் கடைபிடித்து வருவது இந்த அத்தஹியாத்துல் முபாரக்காத்து சலவாத்து தையிபாத்துல் இல்லாஹி என்று சொல்லக்கூடிய அதைத்தான் நாம் என்ன செய்கிறோம் கடைபிடித்து வருகிறோம் இது இபுன் அப்பாஸ் ரதி அல்லாஹர்கள் மூலம் ரசூல்லாஹி சல்லாஹ் அலேஸ்லம் சொல்வதாக வரக்கூடிய அறிவிப்பு அதே நேரத்தில் வேறு வேறு அறிவிப்புகளும் என்ன செய்கின்றன வேறு வேறு வார்த்தைகளை கொண்டு சொல்லக்கூடிய அறிவிப்புகளும் இருக்கின்றன என்பதை நீ ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் காரணம் அதாவது இந்த இந்த மாதிரி நாங்கள் எப்படி இமுன் அப்பாஸ் ரதி எல்லா அறிவிப்பு எங்களுக்கு மத்தியில் பிரபல்யமாச்சு அது யோசிக்கணும் எப்படி எல்லாருமே அறிவிச்சிருக்கேன் ஏன் பிரபல்யமாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒன்று இமுன் அப்பாஸ் ரதியோட அறிவிப்பு பூர்ணமானது அழகானது மொத்தமாக எனது முரண்பாடு இல்லாமல் வந்திருக்க ஒரு காரணம் இரண்டாவது பொதுவா ஷாபி மதுஹபி எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கும் இந்த அத்தகையா தான் என்ன செஞ்சு பிரபல்யமா இருக்கும் அது காரணம் வந்து சாவி மத இந்த அத்தகையாத்த என்ன செய்வார்கள் முற்படுத்துவார்கள் சாவி மத முற்படுத்தினதுக்காக நம்ம விட வேண்டிய அவசியம் இல்லை காரணம் ஹதீஸ்ல என்ன செய்யுது அது இருக்குது ஆதாரபூர்வமானது அதனால நம்ம சொல்லி கொண்டு வருகிறோம் ஆனால் இது அல்லாம வேறு வேறு அறிவிப்புகளும் என்ன செய்கின்றன நீங்க சஹீல் புகாரியே எடுத்தாலும் சஹீ முஸ்லீம் எடுத்தாலும் ரசூல் சல்லா அவளுக்கு இருப்பின ஓதின இந்த வார்த்தைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்க ஓதினது இபுன் அப்பாஸ் அறிவிப்புல வரும் ஆயிஷா நாம ஆயிஷா ரத்தியா அப்துல்லா இல்லாம வேற வேற மாதிரி என்ன செய்யும் வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ன சொல்றோம் இறைவனை புகழுகின்ற அந்த அமலை நாம் என்ன செய்கிறோம் செய்கிறோம் அது ஒரு அம்சம் இரண்டாவது என்ன தசஹூத் முடிந்த பின்னால அடுத்ததான் நம்ம என்ன செய்யறோம் ஸல்லல்லாஹு சலல்லா வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்த சொல்லுகிறோம் இந்த செலவாத்தை நீங்க சொன்னால் பல அறிவிப்பு வரும் அதுல நாங்க என்ன செய்யறோம் இபா அந்த அறிவிப்பு தான் என்ன செய்திருக்கிறோம் என்ன தொடர்ச்சி

அவருடைய குடும்பம் குடும்பம் மீது குழந்தைகள் மீது அவருடைய பரம்பரை மீது வரக்கூடிய வார்த்தைகளும் இருக்குது அப்ப சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க ரசூர் சலல்லா உலகம் அவர்கள் மீது அதிகமான சலவாத்து சொல்ல வேண்டும் என்று ஆசையிடக்கூடிய நிறைய பேர் என்ன செய்யணும் நம்ம விரும்பக்கூடியவர்கள் வித்தியாசம் வித்தியாசமா ரசூ அலிசல்லாம் அவர்கள் மீது சொல்லப்பட்ட அந்த என்ற அளவுக்கு மனனம் செய்ய உயலவேன் அப்ப இரண்டாவது பகுதியை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு அல்லாஹி அலா பாருங்க முகமதியும் அலா இபிரிம வாலா அலி இப்ராஹிம் மஜீத் முகமதின் மீதும் முகமதுடைய குடும்பத்தின் மீதும் அல்லா அருள் புரியவாயாக எது போல அருள் இப்ராஹிமுக்கும் இப்ராஹிமுடைய குடும்பத்துக்கும் மீது நீ அருள் புரிந்தது போன்று அப்ப அவர்களுக்கு புரிந்த அருள் என்ன மகத்தானது பெரியது அர்த்தம் இந்த மாதிரி சுல்சல் எல்லாம் சொல்ல இருக்கு நாங்கள் இந்த மாதிரி கேட்குறோம் இதில் வித்தியாசமான வேறு வேறு வாலா ஆலிஹி என்று வரக்கூடிய வார்த்தைகள் அதே போல அஸ்வாஜி என்று வரக்கூடிய வார்த்தைகள் மனைவிமார்கள் மீது அருள் புரிய சொல்லி வரக்கூடிய வார்த்தைகள்லாம் என்ன செய்கிறது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இது ரெண்டாவது பகுதி அதிலே நம்ம இபாஸ்தர்லாம் கூட நம்ம வளமையாக ஒன்று பாடமாக ஏண்டா நம்ம வந்து ஒரு துவா பாடமாக்குதான் நிறைய கஷ்டப்படுறோம் அதனால வந்து அந்த ஒரு துவா வந்து ஆதாரபூர்வமானது பல அறிவிப்புகள் இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இப்ப எனது தலைப்பெண் சுருக்கமாக நான் மூன்றாவது கட்டம் தான் அத்தகையாத்துடைய கடைசி பகுதி இந்த அத்தகையாத்துடைய கடைசி பகுதியில ரசூலுல்லா சலாஹ் வசம் அவர்கள் துவாவை வலியுறுத்தி உள்ளார்கள் துவாவுக்கு ஆர்வம் ஊட்டி உள்ளார்கள் சில துவாக்களை சொல்லி தந்து சில துவாக்களை வாஜிப் என்பது போல ரசூல் சல்லாமி செய்திருக்கிறார்கள் சொல்லி தந்துவிடுவார்கள் ஆனால் எங்களை நிறைய பேர் என்ன செய்யறாங்க மஜீத் அதோட முடிஞ்சது இன்னக்க ஹமீது மஜிதோட முடிஞ்சது நிறைய பேர் முதலாவது அத்தேகத்தில் என்ன செய்வாங்க அதாவது அந்த இந்த அந்த இடத்தோட முடிச்சிருவாங்க சலவாத்து கூட என்ன செய்ய மாட்டாங்க வரமாட்டாங்க முதலாவது அத்தகையத்திலையும் சலவாத்து சொல்றது வாஜிப் இரண்டாவது அத்தையாத்திலையும் சொல்றது என்னது வாஜிப் என்பதை என்ன செய்யணும் புரிஞ்சுக்கொள்ளணும் ஹமீது வரைக்கும் என்ன செய்யணும் சொல்ல வேண்டும் தசகுதோட முடிச்சாலும் போதுமானதாக இருந்தாலும் இதுவும் என்னது கடமை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும்